ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஐந்து பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். வெற்றி கொடியை ஏற்றுவதற்காக உள் உணரும் பாடத்தை தொடங்குங்கள். அதாவது ரியலைசேஷன் பாடத்தை தொடங்குங்க. இன்று பாப்தாதா தன்னுடைய ஆன்மீக சேனையை பார்த்துட்டு இருந்தாங்க. சேனையில் அனைத்து விதமான வரிசைக்கிரமான ஸ்திதியின் அனுசாரமாக மகாரதி, அதாவது யானைப்படை, அதாவது வேகமாக முன்னேறி சென்று கொண்டிருக்கிறவங்க, குதிரைப்படை மற்றும் காலால் படையை பார்த்தோம் அப்படிங்கிறாங்க பாபா. மகாரதிகளினுடைய நெற்றியில், அதாவது நினைவில் எப்பொழுதும் வெற்றி கொடி பறந்துட்டு இருந்தது. குதிரை படையினர், அதாவது இரண்டாம் நம்பரில் இருக்கிறவங்க, அவங்களுடைய நெற்றியில், அதாவது நினைவில் வெற்றி கொடியும் இருக்கத்தான் செஞ்சது. ஆனால் எப்பொழுதும் பறக்கல. சில நேரம் குஷியினுடைய ஜொலிப்பு மூலம் மற்றும் நிச்சயத்தினுடைய பொலிவு மூலம் கொடி பறந்துட்டு இருந்தது. ஆனால் சில நேரம் ஜொலிப்பு மற்றும் பொலிவினுடைய காற்று குறையிற காரணத்தினால கொடி பறப்பதற்கு பதிலாக ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்ததுன்னு சொல்கிறாங்க பாபா. மூன்றாவது காலால் படையினர் மிகுந்த முயற்சி செஞ்சு நிச்சயத்தினுடைய கயிறுகள்னால குஷியினுடைய ஜொலிப்பினால கொடியை ஏற்றும் முயற்சியில் மிகவும் ஈடுபட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கங்கே பலகீனத்தினுடைய முடிச்சு இருந்த காரணத்தினால சிக்கிக்கிச்சின்னு சொல்கிறாங்க பாபா. பறக்கலை, இருந்தாலும் மிகுந்த முயற்சியில் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. சிலருடைய முயற்சிக்கு பிறகு பறக்கவும் செஞ்சது. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், கொஞ்சம் உழைப்புக்கு அப்புறம் பறந்துச்சு. ஆகினால அந்த ஜொலிப்பு மற்றும் பொலிவு இருக்கலை. பாப்தாதா குழந்தைகளுடைய கடின உழைப்பை பார்த்து தூரத்திலிருந்தே சக்தியும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது அந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சமீட்சையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. சில சில குழந்தைகள் சமீட்சையை பார்த்து வெற்றியும் அடைந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் சிலர் உழைப்பில் அந்தளவு பிஸியாக இருந்தாங்க. அவங்களால சமீட்சையை பிடித்து கொள்வதற்கு நேரமே இருக்கலை. அந்த மாதிரி சேனையில் மூன்று விதமான போர் வீரர்களை பார்த்தோம் அப்படிங்கிறாங்க பாபா. எப்போ கடுமையான முயற்சினால அல்லது சுலபமாகவே அனைவனுடைய கொடி நன்றாக பறக்க தொடங்குச்சு அப்படின்னா, கொடி பறக்கிறதுனால தான் வெற்றியினுடைய மலர்கள், அதாவது தந்தை மற்றும் குழந்தைகளின் பிரத்யட்சத்தினுடைய மலர்களின் மழைக்கு சமமான பார்ப்பதற்கு அழகான காட்சியாக ஆகிடுச்சு.
எந்த குழந்தைகள் கடுமையாக உழைச்சிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பாப்தாதா சகஜமான வழியை சொல்கிறாங்க. குறிப்பிட்ட நேரத்தில் மற்றும் நிரந்தரமாக வெற்றி கொடி ஏன் பறப்பதில்லை? அதுக்கு காரணம் என்ன? நீங்களும் நிகழ்ச்சிகளில் கொடியை ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் ஏன் பறக்கறதில்ல? என்ன காரணம்? முன்பாகவே ஒத்திகை செய்யறதில்லை. அதே போல் வெற்றி கொடியை பறக்க விடுவதற்காக முக்கியமான விஷயமாகிய ரியலைசேஷன், அதாவது உணர்தல் இல்லை அப்படிங்கிறாங்க பாபா. அமிர்த வேலையிலிருந்து ரியலைசேஷன் பாடத்தை தொடங்குங்க. அனைவருமே வர்ணனையும் செய்கிறீங்க. ஆனால் வர்ணனை செய்கிறது மேலும் ரியலைஸ் செய்கிறது, அதாவது அனுபவம் செய்வது, அதில் வேற்றுமை ஏற்பட்டுடுது. ஒன்று தந்தையோடு அனைத்து சம்பந்தங்களும் இருக்குது அப்படின்னு சொல்கிறது மற்றும் கேட்பது. ஆனால் ஒவ்வொரு சம்பந்தத்தினுடைய அனுபவம் மற்றும் பிராப்தியில் மூழ்கிறப்பது அப்படின்னா உலகினுடைய சூழ்நிலையிலிருந்து சுலபமாகவே விலகியவராக இருக்க முடியும். ஒவ்வொரு காரியத்தினுடைய நேரத்தில் விதவிதமான சம்பந்தத்தில் அனுபவம் செய்ய முடியும். மேலும் அதே சம்பந்தத்தின் சகயோகத்தினால நிரந்தர யோகாவினுடைய அனுபவம் செய்ய முடியும். ஒவ்வொரு நேரமும் தந்தையினுடைய வெவ்வேறு சம்பந்தத்தின் சகயோகத்தை பெறுவது, அதாவது அனுபவம் செய்வதுதான் யோகா அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஒவ்வொரு நேரமும் தந்தையினுடைய வெவ்வேறு சம்பந்தத்தின் சகயோகத்தை பெறுவது, அதாவது அனுபவம் செய்வது தான் யோகான்னு பாபா சொல்கிறாங்க. அந்த மாதிரி சகயோகி ஆகி மற்றும் நிரந்தர யோகி ஆகி நீங்கள் ஏன் ஆகலை நோ அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அந்த மாதிரி சகஜ யோகியாக நிரந்தர யோகியாக நீங்கள் ஏன் ஆகலை? தந்தை எப்படிப்பட்ட நேரத்திலும் உறவை வைத்து கொள்வதற்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. எப்போ தந்தை உறுதுணையை கொடுக்கிறார் அப்படின்னா பெறக்கூடியவங்க ஏன் அதை பெறதில்லை? உதவியை பெறுவதுதான் யோகா அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற இதை அனுபவம் செய்யுங்க. தாயின் சம்பந்தம் அப்படின்னா என்ன? தந்தையினுடைய சம்பந்தம் அப்படின்னா என்ன? தோழன் மற்றும் நண்பனுடைய சம்பந்தம்னா என்ன? எப்பொழுதும் தலைவனோடு உடன் இருப்பதனுடைய அனுபவம்னா என்ன? இந்த வேறு வேறு சம்பந்தத்தினுடைய ரகசியம் அனுபவத்தில் வந்துச்சான்னு பாபா கேட்குறாங்க. ஒருவேளை ஒரு சம்பந்தத்தின் அனுபவத்திலிருந்து வஞ்சிக்கப்பட்டுட்டீங்க அப்படின்னா முழு கல்பமுமே வஞ்சிக்கப்பட்டு இருந்துடுவீங்க. ஏன்னா கல்பத்தில் இப்பொழுதுதான் அனைத்து அனுபவங்களுடைய சுரங்கம் கிடைக்குது.
இப்போ இல்லை அப்படின்னா பிறகு ஒரு பொழுதும் இல்லை. ஆகையினால இதுவரையிலும் எந்த சம்பந்தத்தின் அனுபவத்தை செய்ய முடியல என்று தன்னைத்தானே சோதனை செய்யுங்க. இதே விதமாக ஞானத்தின் பாடத்தில் என்னென்ன விஷயங்களை வர்ணனை செய்கிறீங்களோ அந்த ஒவ்வொரு விஷயத்தின் அனுபவம் செஞ்சு இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்படி நான் சுயதரிசன சக்கரதாரி அப்படின்னு வர்ணனை செய்கிறீங்க அப்படின்னா சுயத்தின் தரிசனத்தின் அனுபவம் எந்த ஆதாரத்தினால சொல்கிறீங்க? தரிசனம் அப்படின்னா தெரிந்து கொள்வது, தரிசனம் அப்படின்னா தெரிந்து கொள்வது. தெரிந்திருப்பவர் அந்த தெரிந்திருத்தலின் அதிகாரத்தில் இருப்பாங்க. எப்படி இன்றைய நாட்களின் சாஸ்திரவாதிகள் சாஸ்திரத்தை படிக்கிறாங்க மற்றும் அதே போல் ஒப்பித்தல் மட்டும் செய்கிறாங்க. இருந்தாலும் அவங்கள அவங்க வந்து தன்னை சாஸ்திரங்களுடைய அதிகாரம் உள்ளவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் அனைவரும் ஒப்பிப்பது இல்லை, ஆனால் அதில் சிந்தனை செய்கிறீங்க. அதாவது சிந்தனை மூலமாக சொரூபத்தில் கொண்டு வர்றவங்க. அந்த மாதிரி எப்பொழுதும் ஞானத்தினுடைய அதிகாரம் உள்ளவங்க, அதாவது எப்பொழுதும் ஞானத்தின் ஒவ்வொரு விஷயத்தின் போதையில் இருப்பவராக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஞானத்தின் விஷயத்தின் அதிகாரி, அதாவது அனுபவத்தின் போதையில் இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இதே விதமாக தாரணையுடைய பாடத்தில் எந்த வேறு வேறு குணங்களுடைய வர்ணனை செய்கிறீங்களோ அந்த ஒவ்வொரு குணத்தினுடைய அனுபவத்தின் அதிகாரியாக இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பேச்சாளர்களாக இருக்கீங்களா, கேட்பவர்களாக இருக்கீங்களா, அல்லது அதிகாரியாக இருக்கீங்களா? இதில் நம்பர் ஏற்பட்டுடுதுன்னு சொல்கிறாங்க பாபா. மகாரதி அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தையினுடைய அனுபவத்தின் அதிகாரம் நிறைந்தவர். காலாப்படை அப்படின்னா சொல்பவராக கேட்பவராக அதிகம் இருப்பாங்க. அனுபவத்தின் அதிகார நிலை குறைவாக இருக்கும். அப்படின்னா சுலபமான சாதனமாக என்னாச்சு? ரியலைசேஷனின் குறைவு, அதாவது அனுபவம் நிறைந்தவராக ஆகிறதுல குறைவு. பக்தி மற்றும் ஞானத்தின் முக்கியமான வித்தியாசமே இதுதான் பாபா சொல்கிறாங்க. அவங்க வர்ணனை செய்கிறாங்க மற்றும் இங்கு அனுபவம் ஆகுது. நிரந்தர யோகி ஆவதற்கான ஆதாரம் எப்பொழுதும் அனைத்து சம்பந்தங்களின் சகயோகத்தை பெறுங்க, அனுபவி ஆகுங்க. புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அனுபவத்தினுடைய சுரங்கத்தை நல்ல முறையில் பிராப்தி செய்யுங்க, கொஞ்சமாக அல்ல, ஆனால் அனைத்து பிராப்திகளையும் செய்யுங்க. இரண்டு அல்லது மூன்று சம்பந்தத்தின் இரண்டு அல்லது மூன்று கருத்தினுடைய அனுபவம் அல்ல, ஆனால் அனைத்து அனுபவங்களும் நிறைந்தவராக ஆகுங்க. மாஸ்டர் அனைத்து சக்திகளின் அதிகாரம் நிறைந்தவராக ஆகுங்க. பிறகு வெற்றி கொடி பறந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. தந்தைக்கு அனைவர் மீதும் அன்பு இருக்குது, மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க மேலும் அன்பு இருக்குது. மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க அனைவரும் அனுபவம் நிறைந்தவர்களாக ஆகணும்னு பாபா சொல்கிறாங்க. அப்படி மகாராஷ்டிராவினுடைய விசேஷமாக அனைவரும் வெற்றி அடைபவராக இடணும்.
சத்திரியனாக, அதாவது யார் எப்பொழுதுமே கடின உழைப்பிலேயே ஈடுபட்டிருப்பவராக ஆகாம எப்பொழுதும் வெற்றி அடைபவராக ஆகுங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க. இப்போ சத்திரிய நிலையின் நேரம் முடிவடைஞ்சிருச்சு. ஒருவேளை இந்த நேரம் வரையிலும் சத்திரனாக இருந்தீங்க அப்படின்னா சந்திரவம்சியாக ஆகிடுவீங்க. இப்போ பிராமணன், அதாவது வெற்றி அடைபவராக ஆவதற்கான நேரம். வெகு காலத்து வெற்றி அடையும் சமஸ்காரம் தேவையாக இருக்குது. இப்பொழுது நேரமே குறைவாக இருக்குது. இப்பொழுதிலிருந்தே வெற்றி அடையும் சமஸ்காரத்தை நிரப்பல அப்படின்னா சந்திரவம்சியாக ஆயிடுவீங்க. ஆகையினால தன்னுடைய பாக்கிய ரேகையை இப்பொழுது கூட மாற்றம் செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் வெற்றி அடையும் அனைத்து சம்பந்தங்களின் அனுபவங்களின் அதிகாரம் நிறைந்த, ஞானத்தின் ஒவ்வொரு கருத்தின் அதிகாரம் நிறைந்த, ஒவ்வொரு குணத்தின் அனுபவத்தின் அதிகாரம் நிறைந்த, சேவை பாடத்தில் ஆல்ரவுண்டர், அதாவது அனைத்து சேவைகளையும் செய்பவர் மற்றும் எவரெடி என்ற இந்த விசேஷத்தின் அதிகாரம் உள்ள அந்த மாதிரி தந்தைக்கு சமமான உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். மகாராஷ்டிரா ஜோன் பார்ட்டிகளுடன் அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. நிச்சய புத்தி உடையவரினுடைய மனதின் குஷியின் காரணமாக எழும் ஓசை என்ன அடைய வேண்டுமோ அதை அடைந்தாகிவிட்டது. எப்பொழுதும் அனைத்து பொக்கிஷங்களால் நிரம்பிய, அதாவது தன்னை அனைத்தும் நிரம்பியவர் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்படி தந்தை எப்பொழுதும் சம்பன்னமாக இருக்கிறார், அதே மாதிரி தந்தைக்கு சமமாக பொக்கிஷங்களினால் சம்பன்னமாக இருக்கீங்களா? எந்த பொக்கிஷத்தினுடைய குறைவும் இல்லை. என்ன அடைய வேண்டுமோ அது அடைந்தாகிவிட்டது அப்படின்னு மனதிலிருந்து ஓசை வெளியாகுதான் பாபா கேட்குறாங்க. வாய் மூலமாக வரக்கூடிய ஓசை நிரந்தரமாக இருக்க முடியாது. ஆனால் மனதினுடைய ஓசை நிரந்தரமானது, அழியாதது. அப்படின்னா அடைந்து விட்டேன் அப்படின்னு இந்த மனதின் ஓசை வெளியாகுதா? மனதிலிருந்து வருதா? அல்லது அடைவோம், அடைந்து கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு இப்பொழுது நினைக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. உறுதியான நிச்சய புத்தி உடையவர்களாக ஆகிட்டீங்களா? குழந்தை ஆவது அப்படின்னா அதிகாரி ஆவது. ஒரு பொழுதும் தன்மேல் கூட சந்தேகம் இருக்க வேண்டாம். சம்பூர்ணமாக ஆவீங்களா அல்லது இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. சூரியவம்சியாக ஆவீங்களா அல்லது சந்திரவம்சியாக ஆவீங்களா? எப்பொழுதும் நிச்சய புத்தி உள்ளவர்களாக ஆகுங்க. எப்படி தந்தை மீது நிச்சயம் இருக்கு, அதே போல தன் மீதும் நிச்சயம் இருக்கட்டும்.
தன்னில் ஒருவேளை பலகீனமான எண்ணம் உருவாக்குது அப்படின்னா அது பலகீனமான சமஸ்காரமாக ஆயிடுது. எப்படி யாராவது ஒரு தடவையாவது உடலால் பலகீனமானவர் ஆகிடுறாங்க, மீண்டும் விரைவில் ஆரோக்கியம் நிறைந்தவராக ஆக முடியல அப்படின்னா பலகீனங்களின் கிருமிகள் உறுதியாகிடுது. அப்படி வீணான எண்ணம் அப்படிங்கிற பலகீனத்தின் கிருமிகளை தனக்குள்ள பிரவேசம் செய்ய விடாதீங்க. இல்லை அப்படின்னா அவற்றை அழிப்பது கடினமாயிடும். நாடகத்தில் என்னென்ன காட்சி பார்த்தாலும் அது குழப்பமான காட்சியாக இருந்தாலும் அல்லது உறுதியானதாக இருந்தாலும் இரண்டிலுமே நிச்சயம் இருக்கட்டும்ங்கிறாங்க பாபா. குழப்பத்திலும் அந்த காட்சியில் நன்மை அனுபவம் ஆகணும். அந்த மாதிரி நிச்சய புத்தி உடையவராக ஆகணும். சூழ்நிலை அசைக்கக்கூடியதாக இருந்தும் பிரச்சனை கொடூரமானதாக இருந்தாலும் ஆனால் எப்பொழுதும் நிச்சய புத்தி உடையவராக இருக்கணும். இதைத்தான் வெற்றி அடைபவர் அப்படின்னு சொல்றதுங்கிறாங்க பாபா. அப்படி நிச்சயத்தினுடைய ஆதாரத்தினால கொடூரமான பிரச்சனையும் சீத்தலமாகிடுது. வேறு வேறு பாஷை இருந்த போதிலும் ஒரு வழி, ஒரு தந்தை, ஒரே ஒரு நிச்சயம் மற்றும் ஒரே இலக்கு. சேவைக்காக மட்டும் வேறு வேறு ஸ்தானங்களில் இருக்கீங்க. ஒருவேளை அனைவருமே ஒரே இடத்துல அமர்ந்துட்டீங்க நாலாபுறங்களிலும் என்றால் சேவை எப்படி நடக்கும்? எப்பொழுது சேவை முடிவடைந்துருதோ அப்போ அனைவரும் மதுபன் வந்துடுவீங்க. ஆனால் அதிலேயும் யார் வருவாங்க? யார் பற்றுதலை வென்றவராக இருப்பாங்களோ அவங்க தான் வந்தடைவாங்க. யாருடைய புத்தியினுடைய தொடர்பு தெளிவாக இருக்குதோ அந்த நேரம் தொலைபேசி அல்லது டெல டெலிகிராம் மூலமாக அழைக்கிறவங்க இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒருவேளை புத்தியினுடைய தொடர்பினுடைய இணைப்பு தெளிவாக இருந்தது அப்படின்னா அழைப்பது வந்து சேர்ந்துடும். எந்த ரயில் மூலம் நீங்கள் வந்தடைய வேண்டுமோ அது ஓடும், அதற்கு பிறகு ஓடாது. அந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டுடும். ஒருவேளை தொடர்பு லயன் தெளிவாக இருக்குது அப்படின்னா சாதனமும் கிடைச்சிடும். இல்லை அப்படின்னா எங்கேயாவது மாட்டிக்கொண்டு விடுவீங்க. ஆகையினால வெகு காலத்தின் நிரந்தர யோகா தேவையாக இருக்குது. யோகா தான் கவசமாகும். கவசம் அணிந்தவர் எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்பாங்க. பாதுகாப்பின் ஆடையே நினைவின் கவசம் அப்படிங்கிறாங்க பாபா. பாபா கேட்குறாங்க, மாதர்கள் தீவிரமாக முயற்சி செய்பவர்களாக இருக்கீங்க இல்லையா அப்படின்னு. இப்போ வீட்டில் அமர்ந்துடாதீங்க. இப்போ குழுவை உருவாக்கி நாலாபுறங்களிலும் சேவைக்காக பரவி சென்றுடுங்க. சென்டர் திறங்க. எத்தனை சென்டர் திறந்திருக்கீங்க என்று அடுத்த வருடம் பார்ப்போம். பிரச்சனைகளுக்கு முன்பு அனைவருக்கும் செய்தி கொடுத்துடுங்க. பிறகு அனைவரும் உங்களை மிகுந்த மகிமை பாடுவாங்க. இப்போ சேவை நிலையங்கள் திறந்து கொண்டே போங்க. செய்தி கொடுப்பதற்காக ஏதாவது வழியை கடைப்பிடிங்கிறாங்க பாபா.
இரண்டாவதா, நாடகத்தின் ஞானம் மூலம் என்ன ஏன் என்ற கேள்வியை முடிவு செய்கிறவங்க தான் இயற்கையை வென்றவர்களாக மற்றும் மாயாவை வென்றவர்களாக ஆகிறாங்க. அனைவரும் இயற்கையை வென்றவர்கள் மற்றும் மாயாவை வென்றவர்களாக ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இந்த ஐந்து தத்துவம் கூட தன் பக்கம் ஈர்க்க வேண்டாம் மற்றும் ஐந்து விகாரங்களும் தாக்குதல் செய்ய வேண்டாம். அந்த மாதிரி மாயாவை வென்றவர் மற்றும் இயற்கையை வென்றவர் அப்படிங்கிற இரண்டு தேர்வுகளிலுமே தேர்ச்சி பெற்றிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. ஒருவேளை ஏதாவது இயற்கை மூலமாக சோதனை வந்தது அப்படின்னா தேர்ச்சி அடைவதற்கான சக்தி தாரணை ஆகிடுச்சா? குழப்பத்தில் வரமாட்டீங்க இல்லையா? கொஞ்சம் குழப்பத்தில் வந்தாலும் கூட தோல்வி அடைஞ்சிருங்க. இது என்ன, இது ஏன் அப்படிங்கிற இந்த கேள்வி எழுந்தால் கூட ரிசல்ட்டாக என்ன இருக்கும்? ஒருவேளை கொஞ்சமாவது ஏதாவது இயற்கையினுடைய பிரச்சனை தாக்குவதாக ஆயிடுச்சு அப்படின்னா தோல்வி அடைஞ்சிடுவீங்க. என்ன ஆனாலும் சரி, ஆனால் மனதிலிருந்து ஆஹா இனிமையான நாடகம் என்ற இந்த ஓசைதான் எழணும். இந்த அளவு நாடகத்தின் ஞானத்தை உறுதியாக்கி இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. அல்லது எப்பொழுது நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னா மட்டும் நாடகம், ஆனால் குழப்பமான விஷயங்கள் என்றால் ஐயோ ஐயோவா ஐயோ என ஆகிவிட்டது, இது எண்ணத்தில் கூட வர வேண்டாம். அந்த மாதிரி உறுதியானவர்களாக இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. ஏன்னா வரும் நாட்கள் இயற்கை மூலமாகவும் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரப்போகுது. இயற்கையினுடைய ஆபத்துகளோ நாளுக்கு நாள் அதிகரிப்பவை தான் இல்லையா? அதனால எண்ணத்தில் கூட எந்த ஒரு குழப்பமும் வராத அளவுக்கு நிலை இருக்கணும். அந்த மாதிரி ஆடாத மற்றும் அசையாதவராக ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஒருவேளை வெகு காலத்தின் மாயாவை வென்றவர் மற்றும் இயற்கை வென்றவருடைய பயிற்சி இல்லை அப்படின்னா ரிசல்ட்டாக என்ன ஆகும்? ஒரு நொடிக்கான பரீட்சை வரும். ஒருவேளை அந்த நேரத்தில் தயார் செய்வதிலேயே ஈடுபட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா முடிவு வெளியாகிடும். ஒரு நொடியில் பாஸ் ஆகிடணும். இதற்கான பயிற்சி தேவைன்னு பாபா சொல்கிறாங்க. ஒருவேளை யோகா செய்யலாமா, நினைவில் அமரலாமா அப்படின்னு யோசிச்சுங்க என்றாலும் ஒரு வினாடி கடந்து சென்றுடும். யுத்தம் செய்துக்கிட்டே உடலை விட்டுடுவீங்க. முயற்சி செய்யும் வாழ்க்கையில் யுத்தம் செய்து செய்தே உடலை விட்டீங்க அப்படின்னா ரிசல்ட் என்ன ஆகும்? சந்திரவம்சியாக ஆயிடுவீங்க. ஆகையினால் ஒவ்வொருவரும் மணியினுடைய மாலையில் வருவதற்கான லட்சியத்தை எப்பொழுதும் வைங்க. நூற்றி எட்டு மணியினுடைய மாலையில் வருவதற்கான லட்சியத்தை எப்பொழுதும் வைங்கங்கிறாங்க பாபா. லட்சியம் உயர்ந்ததாக இருந்தது அப்படின்னா லட்சணம் தானாகவே வந்துடும். பதினாறாயிரத்தில் வருவதற்கான லட்சியத்தை ஒருபொழுதும் வைக்காதீங்க. நம்பர் ஒன்ல வருவதற்கான முயற்சி மற்றும் லட்சியம் வைங்கங்கிறாங்க பாபா.
சக்திகள் எப்பொழுதும் ஆயுதம் தரித்த, அலங்கரிக்கப்பட்ட மற்றும் சம்ஹாரம் செய்யக்கூடிய அப்படி இரண்டு சொரூபங்களிலுமே நிலைத்திருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதாவது அழுபவர்களாகவோ இல்லை தானே? எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்தவர், மனதால் கூட அழுபவராக இல்லை. கொஞ்சமாவது மாயாவிடம் தோல்வி அடைஞ்சிங்க அப்படின்னா மனதால் அழுவது இருக்கும். மாதர்களும் எப்பொழுதும் குஷியில நடனமாடணும். ஏன்னா நம்பிக்கை இழந்தவர்களாக இருந்ததிலிருந்து நம்பிக்கைக்குரியவர்களாக ஆகிட்டீங்க. தந்தை தலையினுடைய கிரீடமாக ஆக்கிவிட்டார் அப்படின்னா எவ்வளோ குஷி இருக்கணும். பாண்டவர்களும் மாதர்களை பார்த்து குஷி அடைகிறாங்க. ஏன்னா சக்திகள் தான் பாண்டவர்களுக்கான கேடயம். கேடயம் உறுதியாக இருந்தது அப்படின்னா தாக்க முடியாது. ஆகையினால மாதர்களை முன்னுக்கு வைக்கிறதுல பாண்டவர்களுக்கு குஷி ஏற்படணும். ஒருவேளை அவங்களே முன்னுக்கு இருந்தாங்க அப்படின்னா தடியடி பட வேண்டியதாக இருக்கும். சக்திகளை முன்னுக்கு வச்சிங்க அப்படின்னா பாண்டவர்களுக்கும் மகிமை இருக்கும். முன்னுக்கு வைப்பது தான் முன்னுக்கு இருப்பது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அடுத்ததாக பாபா சொல்கிறாங்க, தன்னுடைய விசேஷத்தை தெரிஞ்சிருக்கவங்க தான் விசேஷாத்மா. எப்படி குழந்தைகள் தந்தையினுடைய அன்பில் எப்பொழுதுமே மூழ்கி இருக்கிறாங்க, அதே மாதிரி தந்தையும் குழந்தையினுடைய சேவையிலே தான் எப்பொழுதும் மூழ்கி இருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு தந்தையை தவிர யாருமே இல்லை. மேலும் தந்தைக்கு குழந்தைகளை தவிர யாருமே இல்லை. இப்படி நீங்கள் தந்தையினுடைய மகிமை பாடுறீங்க. தினசரி ஒவ்வொரு குழந்தையினுடைய விசேஷத்தை மற்றும் குணங்களை எதிரில் கொண்டு வரோம். ஏன்னா யாரெல்லாம் தந்தையினுடைய குழந்தையாக ஆகி இருக்கிறாங்களோ அவங்க விசேஷ ஆத்மாக்களே. அப்படிப்பட்ட விசேஷ ஆத்மாக்களுடைய விசேஷத்தை தந்தையும் மகிமை பாடுறாங்க. எப்படி வைர வியாபாரி ஒவ்வொரு ரத்தனத்தின் மதிப்பை தெரிஞ்சிருக்கிறாங்க, அதே மாதிரி தந்தையும் ஒவ்வொரு குழந்தையினுடைய உயர்ந்த தன்மையை தெரிஞ்சிருக்கிறார். ஒவ்வொரு ரத்தனமும் ஒன்று இன்னொன்றை விட உயர்ந்தது. அந்த மாதிரி தன்னை உயர்ந்தவர் அப்படின்னு புரிஞ்சு நடந்துக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நீங்கள் சாதாரணமானவங்க கிடையாது. கடைசி மணி கூட சாதாரணமானது இல்லை. தந்தையை தெரிந்திருக்கும் விசேஷம் கடைசி மணியிலும் இருக்குது. நீங்கள் கடைசியில் இருக்கிறவங்க இல்லை, ஆனால் முதலில் செல்பவர்கள். இப்போ யாருடைய வரிசை இன்னும் நிர்ணயிக்கப்படலை. அனைத்து சீட்டுகளும் காலியாக இருக்குது. விசில் ஊதப்படலை. விசில் ஒலித்தால் இருக்கையை எடுத்துக்கொள்வீங்க. கடைசியில் வந்தவரும் வேகமாக சென்று முதல் எண்ணை பெற முடியும். தாய் தந்தையை விட்டுவிட்டு மற்ற அனைத்து இருக்கைகளும் காலியாக இருக்குது.
இப்போ எதிர்காலம் உங்கள் கையில் இருக்குது. பாக்கியத்தை உருவாக்கும் தந்தை எதிர்காலத்தை உங்கள் கையில் கொடுத்திருக்கிறார். ஆகையினால என்ன விரும்புகிறீங்களோ அதை உருவாக்கிக்கிங்க. என்ன விரும்புகிறீங்களோ, எப்படி விரும்புகிறீங்களோ அந்த அளவு, எந்த அளவு விரும்புகிறீங்களோ அந்த அளவை உருவாக்க முடியும் அப்படிங்கிற வரதானம் இந்த சங்கமயுக காலத்துக்கு கிடைச்சிருக்குது. அந்த மாதிரியான பொன்னான வாய்ப்பை எடுத்துக்கொண்டீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சேவையினுடைய விஸ்தாரம் எவ்வளோதான் இருந்தாலும் ஆனால் உங்களினுடைய நிலை, அதாவது ஸ்திதி சார சொரூபத்தில் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க பாபா. ஒரு நொடியில் மாஸ்டர் விதை ரூபமாக ஆகிடுங்க அப்படின்னு இப்போ டைரக்ஷன் கிடைக்குது அப்படின்னா உடனே ஆகிடணும். அதற்கு நேரம் எடுக்கக்கூடாது. ஒரு நொடிக்கான சவால், ஒரு நொடியினுடைய சவால் மூலம் முழு கல்பத்தின் எதிர்காலத்தை உருவாக்க முடியும். எந்த அளவு முடியுமோ அந்த அளவு உருவாக்கிக்கிங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. வரதானம், முற்றுப்புள்ளியினுடைய நிலை மூலமாக இயற்கையின் குழப்பத்தை நிறுத்தக்கூடிய இயற்கையின் தலைவனாக. முற்றுப்புள்ளியின் நிலை மூலமாக இயற்கையினுடைய குழப்பத்தை நிறுத்தக்கூடிய இயற்கையின் தலைவனாகுக. பாபா சொல்கிறாங்க, தற்சமயம் குழப்பம் அதிகரிப்பதற்கான நேரம். இறுதி பரீட்சையில் ஒரு பக்கம் இயற்கை, இன்னொரு பக்கம் ஐந்து விகாரங்களின் கோரமான ரூபம். தமோகுண, அதாவது தாழ்தரமான ஆத்மாக்களுடைய தாக்குதல், மேலும் பழைய சமஸ்காரத்தின் அனைத்தும் இறுதி நேரத்தில் தன்னுடைய வாய்ப்பை எடுக்கும். அந்த மாதிரியான நேரத்தில் சாரத்தில் கொண்டு வரும் சக்தி மூலமாக இந்த நேரம் சாக்காரி, அடுத்த நேரம் ஆக்காரி மற்றும் ஒரு நேரம் நிராகார நிலையில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி வேண்டும். பார்த்தும் பார்க்காதீங்க, கேட்டும் கேட்காதீங்க. எப்பொழுது அந்த மாதிரி முற்றுப்புள்ளியினுடைய நிலை இருக்குமோ அப்போ இயற்கையின் தலைவனாகி இயற்கையின் குழப்பத்தை நிறுத்த முடியும் அப்படிங்கிறாங்க பாபா. ஸ்லோகன், தடையற்ற ராஜ்ய அதிகாரி ஆவதற்காக தடையற்ற சேவாதாரி ஆகுங்க. தடையற்ற சேவாதாரி ஆனா பாபா சொல்றாங்க, நீங்க தடையற்ற ராஜ்ய அதிகாரியாக ஆயிடலாம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.